கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்க போகிறாங்க. இந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு சென்னையில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவரும் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி பங்கேற்க போகிறாங்க. இந்த நூலை வெளியிடுபவர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த நூலை பெற்றுக்கொள்பவர் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற நூலை வந்து அமைச்சர் எ.வ. வேலு எழுதியிருக்காரு. அவர் எழுதிய அந்த புத்தகத்தோட வெளியீட்டு விழா தான் இன்றைக்கி நடக்குது. அங்கே வந்து தலைவர் இன்றைக்கி பங்கேற்க போகிறாங்க. தலைவரோட ஒரு சூப்பரான ஸ்பீச் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தலைவரோட ஸ்பீச்சுக்கு தான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க தலைவரோட ஃபேன்ஸ் எல்லோரும். பட் அதில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்ம கலைஞர் ஐயாவை பற்றி தான் தலைவர் வந்து பேசுவாங்க. ஏன்னா கலைஞரோட புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கும்போது அவரை பற்றி தானே பேசணும். இருந்தாலும் கூடவே சுவாரஸ்யமான ஏதாவது சம்பவங்களையும் ஷேர் பண்ணுவாங்க. தலைவரோட மேடை பேச்சு அப்படின்னாலே ஒரு மேஜிக் தான். ஸோ அதனால் எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தலைவர் என்ன பேசுகிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளும் அதை பற்றி பேசுவோம்.